ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பராக எண்ணெய் மிதக்க மிதக்க எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றாமல் சிம்பிளான இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்காக நான் இன்றைக்கி மூணு கத்திரிக்காய் பெரிய சைஸ் கத்திரிக்காவாக எடுத்துருக்கிறேங்க. கத்திரிக்காவை முழுசாக போடும்போது தான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்பவே சுவையாக இருக்கும். நான் ஆறாக கீறிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு முருங்கைக்காய் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு விருப்பம்னா இதில் நீங்கள் மாங்காய், உருளைக்கிழங்கு என்ன காய் வேணாலும் சேர்த்துக்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். மாங்காய் உருளைக்கிழங்கு சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கிறேன். கடாயில் நாலு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்குறேங்க. ஆயில் நல்லா சூடாயிருச்சு. கத்திரிக்காவை சேர்த்துக்கலாங்க. கத்திரிக்காவை இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கணும். அப்போ தான் குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கத்திரிக்காயை வதக்கி விடுங்க. அதோடைய நிறம்லாம் மாறி வரணும். கத்திரிக்காய் உள்ளே நல்லா வெந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். எண்ணெயிலே வதக்கி இது போல் எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரணும், வதங்கிடணும் நல்லா. கத்திரிக்காய் இப்போ நல்லாவே வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம கத்திரிக்காவை தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். கத்திரிக்காய் வதக்குனா அதே எண்ணெயிலேயே நம்ம குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆயில் நல்லா சூடாக இருக்குது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் தாளிப்பு வடகம் சேர்த்துக்கிறேன். வடகம் உங்ககிட்ட இல்லைன்னா ஒரு ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்குங்க. ஒரு ரெண்டு பல் பூண்டு இடித்து போட்டு சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் வெங்காயத்தை. மிக்சியில் மூணு தக்காளியை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். நம்ம தேங்காய் ஊற்றாமல் செய்கிறதால தக்காளியை அரைச்சி ஊற்றி செஞ்சிங்கன்னா குவான்டிட்டியும் அதிகமாக இருக்கும், குழம்பும் நல்லா திக்னஸாக இருக்கும். தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். காரத்துக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் நாலுலேருந்து நாலரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த மசாலா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கி வரணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். லோ ஃப்ளேமில் ஸ்டவ் வச்சே இதெல்லாம் செய்யுங்க, இல்லைன்னா மசாலா தீஞ்சிரும். மிக்சி ஜாரை கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு எந்த அளவுக்கு தண்ணியை சேர்க்கணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. இப்போது தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நான் வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காய், முருங்கைக்காய்லாம் நான் குழம்புக்குள்ளே போட்டுக்கிறேன். அவ்வளோதான். அப்படியே லைட்டாக கலந்து விட்டுக்கலாம்.
குழம்பு கொதிக்க கொதிக்க திக்காகும். அதனால் நீங்கள் தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் விட்டுருங்க. குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். காயும் நல்லா வெந்து வரணும். இப்போ கா பாருங்கள், பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி ஒரு லெமன் சைஸ் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கத்திரிக்காய் முக்கால் பதம் வெந்துருச்சு. இன்னும் ஒரு கால் பதம் வேகணும். அதனால் நல்லா கலந்துட்டு மறுபடியும் ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் விட்டால் காய் சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு எந்த அளவுக்கு நல்லா திக்காயிருச்சு பாருங்கள். காயும் நம்ம போட்ட கத்திரிக்காய் முருங்கைக்காய் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.